ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சுண்ட வத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம வத்தலை வந்து பொரித்து எடுக்க போகிறோம். வத்தல்லையே ரெண்டு வகை இருக்குது. உப்பு போட்ட வத்தல் இருக்குது, உப்பு இல்லாத வத்தல் இருக்குது. உப்பு போட்ட வத்தல் தான் நல்லா டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். உப்பு இல்லாதது வந்து நல்லா மண் மாதிரி இருக்கும். இப்போ வத்தலை வந்து நல்லா பொரித்து ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டேன். இப்போ அதே எண்ணெயில் பூண்டு பூண்டை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கிட்டேன். கடுகு, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வந்து பொரித்து எடுக்கணும். இது கூடவே வந்து வெந்தயமும் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கணும். வதங்கினதுக்கப்புறமா இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். இது கூடவே வெட்டி வச்ச நாலு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி நாலு தக்காளியை ஆட் பண்ணுறேன். இது வந்து நல்லா வந்து வதங்கணும். இது நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து நல்லா சாஃப்ட் ஆகணும். இதுக்கப்புறம் இதில் வந்து பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகாவை நடுவில் கீறி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு வெங்காயத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா வதக்குங்க. இதுக்கு மேலேயே நம்ம வந்து இப்போ மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோம். காஷ்மீரி சில்லி பவுடர் ரெண்டு ஸ்பூனுக்கு ஆட் பண்ணுறேன். அதை நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு. ஏன்னா வத்தலில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வதக்கிடலாம். ஸோ உப்பு சேர்க்குறதுனால தக்காளி வெங்காயம் ரெண்டுமே நல்லா வதங்கிரும். இதுக்கு மேலே குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காயல்பட்டினம் குழம்பு மிளகாத்தூள் எப்படி செய்கிறது அப்படின்றத நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு மேலே புளி, நெல்லிக்காய் அளவு புளி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இதில் ஆட் பண்ணிடலாம். புளி தண்ணி ஆட் பண்ணும் போதே இதுக்கு தேவையான தண்ணியும் இதில் ஆட் பண்ணிடணும். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ கடைசியாக வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பொரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வத்தலும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு மூடி வைக்க போகிறோம். கடைசியாக வந்து ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் மாங்காய் துண்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் துண்டை வந்து கடைசியில் ஆட் பண்ணால் தான் குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான், வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கூட பார்த்திங்கன்னா பாவக்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியல் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். கடைசியாக வந்து இதில் கொத்தமல்லியை தூவி இறக்கிடலாம். இந்த வத்த குழம்ப நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடி செய்வீங்க. நம்ம சேனல் சென்னை ஃபுட் ஃபேக்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.